இருபத்தி ஆறு தேர்தல் இதுவரைக்கும் தமிழக அரசியலில் நாம் பார்க்காத ஒரு புதுவிதமான தேர்தலாக இருக்கும் கூட்டணி ஆட்சி அமைவதற்கு சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதாக எங்களுக்கும் புள்ளி விவரங்கள் வருகிறது அதனால சொல்றேன் நாளை எது வேணும் என்றாலும் நடக்கும் யாரை இன்னைக்கு கணிக்க முடியாது எனவே அப்படி ஒரு கூட்டணி மந்திரி சபை வரும் பொழுது அந்த அதிகாரம் அனைவருக்கும் பகிர்ந்து தரப்படும் போது உண்மையாக உறுதியாக மக்கள் நலனை முன்னிருப்போம் என்பதை தெரிவிச்சு ஆர்ப்பாட்டெல்லாம் ஒண்ணு பண்ண மாட்டோம் சொல்லியாச்சு உறுதியாக எஸ்ஐஆர் முறையாக நடக்கிறோம் அதுல மாற்றி கருத்து இல்ல அரசாங்கத்துக்கு மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர்த்திருக்காங்க ஆனா பத்திரிகையாளர்கள் நீங்க கூட மக்களை பற்றியோ நாட்டை பற்றியோ ஒரு கேள்வி கேட்க மாட்டேன் எப்ப பாரு கூட்டணி எப்ப பாரு யாரோட இப்படிதான் பேசு

அந்த மிகப்பெரிய பொறுப்பை அண்ணன்ராஜ் அவர்கள் மாவட்ட செயலாளர் சந்தூரு அவர்கள் எங்களுடைய கழக நிர்வாகிகள் மிக சிறப்பாக அந்த பணியை செய்து பெற்றிருக்கிறார்கள் எனவே அவங்களுக்கு ஒரு பாராட்டு சொல்லவும் வாழ்த்து செலவும் தான் இங்க வந்திருக்கும் மீண்டும் நாளை மறுநாள் கோவையில் இருக்கின்ற மற்ற புறநகர்களுக்கு நேரடியாக சென்று கேப்டனுடைய நபை யாத்திரை நடக்க இருக்கிறது நீங்கள் எல்லோரும் என்று கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன்

அது மட்டும் இல்லை இன்னைக்கு நம்ம பார்த்தா தமிழ்நாடு மொழிகள மட்டும் உலக இன்னைக்கு வந்து திசையார் அப்படின்னு ஒரு புதுசா கொண்டு பனிச்சுமை உண்மையில் இருந்தால் உடனடியாக மத்திய மாநில அரசுகள் இது கவனத்தில் இன்னும் எக்ஸ்ட்ரா போர்ஸ் இருக்குங்க உண்மையிலேயே அதை சரி பார்க்கணும்னா இன்னும் அதிகமானவர்களை நீங்க அந்த பணிக்கு அமர்த்தணும் ஷிப்ட் டைப்பா வைங்க ஆறு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு ஒரு ஷிப்ட் மாத்துங்க அந்த பணி தேர்தல் தேதி அறிவிப்பது முன் முடிக்கணும் அப்படின்னா இந்த டீம் பத்தாதுன்னா எக்ஸ்ட்ரா ஆட்களை போடணும் தான் தேர்தல் ஆணையத்தில் சேர்ந்த அதிகாரிகள் நேரடியாக வந்து ஆய்வு செய்வதாக ஒரு செய்தி அதையும் நான் பார்த்துருக்கேன் அதெல்லாம் உடனடியாக அவங்களுக்கு பாதுகாப்பு நல்ல ஏற்பாடு செய்யணும் அதே மாதிரி எஸ்ஐஆர்னா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு ஏர்தல் ஆணையும் தெளிவாக வெள்ளை அறிக்கை மாதிரி ஓபன் ஸ்டேட்மெண்ட்ல புரிய வைக்கணும்னு கேட்டாங்க எஸ் ஆர்ப்பாட்டம் எல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டோம் சொல்லியாச்சு உறுதியாக எஸ்ஐ ஆர் முறையாக நடக்கிறோம் அதுல மாற்றிக்கிறது இல்ல இது ஜனநாயக நாடு ஓட்டுமே எல்லாருக்கும் இருக்கு அந்த ஓட்டுரிமை மூலம் அவங்க அவங்க ஓட்ட அழகதான் போடணும் அது மீறி

தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்கள் நலனை கருதிதான் நிச்சயமாக கூட்டணி அமைவோம் அமைந்த பிறகு வலியுறுத்துவோம் அதனாலதான் எல்லா இடத்துலயும் நான் சொல்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதுவரைக்கும் தமிழக அரசியலில் நாம் பார்க்காத ஒரு புதுவிதமான தேர்தலாக இருக்கும் இந்த முறை கூட்டணி ஆட்சி அமைவதற்கு நிச்சயமாக சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதாக எங்களுக்கும் புள்ளி விவரங்கள் வருகிறது அதனால சொல்றேன் நாளை எது வேணும் என்றாலும் நனக்கோ யாரை இன்னைக்கு கணிக்க முடியாது எனவே அப்படி ஒரு கூட்டணி மந்திரி சபை வரும் பொழுது அந்த அதிகாரம் அனைவருக்கும் மகிழ்ந்து தரப்படும் போது உண்மையாக உறுதியாக மக்கள் நலனை முன்னே இருக்கும் என்பதே மக்கள் நலனை உணர்ந்து தான் இந்த கூட்டணி வந்து நிர்ணயிக்கப்படும் இவ்வளவு தாமதம் இருக்காங்க இது எதிர்பார்க்கு இந்த தாமதம் உங்களுக்கு அது தாமதமா தெரியுது பத்திரிக்கால இருந்து நான் இன்னைக்கே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா உங்க செய்தி எழுதுனே உங்க வேலை முடிச்சு அப்படி நாங்க கிடையாது எங்களை நம்பி லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கின்ற ஒரு இயக்கம் இது இன்னைக்கு நாங்க எங்க கட்சி வளர்ச்சி கமிட்டி அமைப்பது பி எல் ஃபார்ம் பண்ணுறதுதான் எங்களுடைய ஒரே இலக்கு அதனால தான் இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தமிழகம் முழுவதும் நேரடியாக சென்று மக்களை சந்திப்பிச்சோம் இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல கூட்டணி அறிவிக்கல யார் வேட்பாளர் தெரியாது நாங்கள் நாங்கள் எல்லாமே செய்து அதையும் ஒரு குறிப்பு தான் நான் உங்களுக்கு கால தாமதம் எங்களுக்கு இது கரெக்ட் டிசம்பர் இருபத்தி எட்டு கேப்டனுடைய இரண்டாவது குரு பூஜை நடக்க இருக்கிறது அதற்கடுத்து ஜனவரி ஒன்பது கடலூரில மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் மிக பிரம்மாண்டமாக நடக்கிருக்கிறது அந்த கூட்டணியில் தான் எங்கள் தெளிவான முடிவை எங்கள் தொண்டர்களும் மக்களும் விரும்பும் மகத்தான கூட்டணியை தேமுதிக அமைக்கும் என்பதை கோவை மதுரையில் மெட்ரோ ரயில் இது பிளான் பண்ணியிருக்காங்க இது வந்து பாப்புலேஷன் கம்மிங்கிற ஒரே காரணத்துக்காக பண்ணியிருக்காங்க என்ன மாதிரியான போராட்டத்தில் அதை தான் இப்போ தெளிவாக உங்ககிட்ட பேசுகிறேன் மீட்டிங்கில் இந்த ரெண்டு ஊர்லேயும் வந்து சிட்டில மெட்ரோ ட்ரெயின் திட்டம் வந்து ரத்து செய்யுது டுவெண்ட்டி லேக்ஸ் பீப்புள் இல்லைன்றாங்க அதனால நிச்சயமாக மறுபரிசீலனை செய்து கோவைக்கும் சரி மதுரைக்கும் மெட்ரோ ட்ரெயின் திட்டம் கண்டாயம் பரதம் இருந்ததான் ஏமுத்துகாவின் நிலைப்பாடு இது மட்டும் கிடையாது மதுரைக்கு கோவை கோவைக்கு மதுரை அந்த பாரத் ட்ரெயின் அதையும் நிச்சயம் மத்திய அரசு பரிசீலனை செய்து மக்கள் நலன் கருதி அந்த திட்டத்தையும் செயல்படுத்தணும்னு கோவை மக்கள் சார்பாக மதுரை மக்கள் சார்பாக அதெல்லாம் இன்னைக்கு சொல்ல முடியாதுங்க எல்லாமே ஜனவரி ஒன்பது கூட்டணி அறிவித்த பிறகு முடிவு தமிழகத்தில் இருந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு மறைமுகமாக கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு

அதுவும் சேர்த்து சொல்லுங்க இங்க பாருங்க இந்த நிமிஷம் இந்த கூட்டணி இவ்வளவுதான் இவ்வளவு இவங்கதான் சொல்ல முடியுமா பத்திரிக்கையாளர் நீங்க சொல்ல முடியுமா இந்த கூட்டணியில இவங்க எல்லாம் இருக்காங்க யாருமே கணிக்க முடியாது நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க எப்படி கேள்வி கேட்டாலும் நான் தெளிவான பதில் தான் சொல்றேன் இன்னைக்கு இந்த நிமிஷம் இவங்கதான் கூட்டணி இறுதினு யாரும் சொல்ல முடியும் எது வேணாலும் மாறலாம் மாற்றம் ஒன்றே மாறாதது அதனாலதான் நான் சொல்றேன் பொறுத்திருங்கள் ஜனவரி ஒன்பதுக்கு பிறகு தெளிவான முடிவுகள் வரும் அன்றைக்கு தேர்தல் திருவிழாவின் நிலையை நாங்கள் சொல்லுவோம் தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் அதிமுக திமுக பிரதான கட்சி அந்த கட்சியில தேமுதிக இந்த ரெண்டு கட்சிகளுடைய கூட்டணி இல்ல வேற ஏதாவது கூட்டணி வாய்ப்பு இருக்கா மொத்த டவுட்டையும் நீங்க கேட்டுருவீங்க பொருள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஜனவரி ஒன்பது வரைக்கும் சொல்றேன் உங்களோட டவுட் மொத்தத்தையும் என்ன கேட்குறீங்க நீங்க இன்னும் பத்து வாட்டி கேட்டாலும் என்னுடைய பதில்

சரியான முறையில கையாளறதுனால இன்னைக்கு கோவை எங்க பார்த்தாலும் சாலைகள் சரியா இல்லாம குண்டும் குடியுமான சாலைகளை கோவை கொடுக்கிறோம் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது நிறைய டிராபிக் ஜாம் நடக்குது மிக முக்கிய காரணம் பால வேலை நாங்களே எவ்வளவு வட்டி காலத்துல இறங்கி முடியல பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு தெரியும் டூ வீலர்ல நீங்க எல்லாம் போறீங்க அரசாங்கத்தில் மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர்த்திருக்காங்க பத்திரிகையாளர்கள் நீங்க கூட மக்களை பற்றியோ நாட்டை பற்றியோ ஒரு கேள்வி முதல்ல முதல்ல நீங்களே கேட்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் மாற முடியும் கில்லர்ஸ் தமிழ்நாட்டுல லைன்ஸ் இருக்காங்கன்னா அதுல மிக முக்கியமான ஒரு லயன் பத்திரிக்கையாளர் நீங்க மக்கள் பிரச்சனையை தலைவர்கள் வரும்போது எழுப்பும் போது எந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சாதான் எல்லாத்துக்கும் மாற்றம் வரும் அந்த வகையில் கோவை எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கிறோம் கடைசி அரசியல் அதிமுக கூட்டணியில ஏற்கனவே இப்போ அதிமுக எதிர்கட்சியா அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு தேமுதிக அதிமுக இடையிலான உறவு எப்படி இருக்கு எதிர்கட்சியான ஆளுங்கட்சியை பத்தி கேட்காம எதிர்கட்சி பத்தி கேட்கறீங்க நீங்க எந்த பத்திரிக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லுங்க ஆட்சியா உங்களுக்கு சேர்மணிக்க ஆளுங்கட்சி மேலயே இன்னும் ஆயிரத்துக்கு பிரச்சனை இருக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை அப்படின்றது மக்கள் கருத்துங்க நீங்க கோவையில மட்டும் உட்கார்ந்து இருக்கீங்க நான் தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்கேன் மக்கள் கருத்து என்னன்னா கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் பிப்டி பர்சன்ட் ஆட்சியாளர்களே முடிக்கல அப்படா அப்படின்றவ எதிர்க்கட்சியை பத்தி எதிர் மேல கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும் மக்களுக்கு சொன்னதை செய்யணும்

கூட்டணி மந்திரி சபை அமையும் ஒரு மாற்றமான ஒரு அரசியலாக தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும் என்பதுதான் நாங்க சொல்றது அதனால நீங்க குடும்பம் உள்ளது கூட்டணி மந்திரி சபைன்னா என்ன நீங்க கேட்கறதுக்குள்ளேயே அது வந்துருச்சு கூட்டணி மந்திரி சபை என்பது இது வரைக்கும் தமிழ்நாட்டுல பாத்துறமா அந்த எல்லா ஸ்டேட்லயும் நாம பார்த்துட்டு இருக்கோம்